சொன்னால் இந்த இடம் புல்லாக குட்டியாச்சும் நான் அப்படி போயக்கல டக்குண்டு வாகனம் வந்து விடும். இதுல இருந்தா வருவீங்களா? இதில் பாருங்கோ என்னென்னு விளங்குதா? முட்டை அப்படியே வாய்க்குள்ள போய் திருப்பி வந்துட்டு தான் திருப்பி உள்ளுக்க போகும். வீட்டு சாமான் எல்லாம் இங்கே இருந்தே கொண்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். அவங்க விலை கூட வந்து ஒடியல் மாவு வண்டி வச்சிருந்தவ மாவண்டு தான் விளங்குது. இல்லை அரிசி மாவுளோ பைட்ஸ் இறால் பொரியல்னு சொல்றது. பை இங்கே வேறங்கோ கொண்டு வந்துட்டேன். இவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தின நாள் தான் கூட்டி விட்டேன். அதுக்கிடையில வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? இது என்னடாப்பா நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் கொஞ்சம் சாமான் அம்மா அப்பா எல்லாம் விட்டுட்டு போயிட்டோம். அந்த சாமான் என்னென்னு சொல்லி காட்ட போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இந்த கள்ளத்தின்கள் இருக்குது, கிழங்கு பொரியல், மிச்சர் பை, மற்றது அந்த பைட்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்தால் எனக்கு பிரச்சனை. அதாவது சாப்பிடுவேன், ஆனால் நான் மெட்டாக்களை மாதிரிலாம் ஒரே அடியாக சாப்பிடுவேன். ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்கு டக்குன்றதால உடம்பு வச்சுட்டேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு தெரியும் இன்னும் அதாவது உடம்புல கொஞ்சம் கவனம் செலுத்துவேன். ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பைட்ஸ் மற்றது மிச்சர் பை கிழங்கு பொறி முடிஞ்சுது. நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், நாலு அஞ்சு நாளில் முடிச்சிட்டேன். அந்த பைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பப்பாட்ட கொண்டு போய் கொடுக்க போகிறேன். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு என்ன சாமான் இருக்குது, இவ்வளோ என்னென்ன சாமான் சொல்லி நாங்கள் பார்ப்போம். மற்றது இந்த எங்களோட வீடையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். இப்போ தான் நாலோ நாலரை ஆகுது போல். வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்தின நாள் தான் கூட்டி விட்டேன். அதுக்கிடையில் இந்த இடமெல்லாம் உங்கள் அந்த இடமெல்லாம் காகம் ஏதோ சம்பவம் வச்சிருக்கு. அங்கால பப்பாசி போல தோல் இருக்குது தானே, அந்த தோலை நான் வெட்டி போட்டு அங்கால ஒரு குப்பை தொட்டிக்கவோ நான் அங்கே அந்த குப்பை தொட்டியை காகம் கிளறி பார்த்துருக்க போல். அப்போ அதையும் ஜம்மு செஞ்சு விட்டுருக்கு. அப்போ இடம் ஃபுல்லாக பரவி போய் கிடக்குது. அதே மாதிரி க்ளீன் பண்ண வேணும். பைட் சாப்பிட நல்லா இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் டெய்லி நான் இந்த டயட்டுன்ற படியால் கொஞ்சம் கஷ்டம் இருந்தால் பிரச்சனை ஆகிப்படும். இப்போ ப்ராப்பரான டயட் இல்லை, சும்மா நார்மலாக இருந்தோன்னு இருக்கேன். அதாவது ஃபுட் கண்ட்ரோலில் மட்டும் இருந்தோன்னு இருக்கேன். நாளையிலேருந்து ஒரு ப்ராப்பரான ஒரு டயட் ஒன்று இருப்போம் இருக்கேன். ப்ராப்பரான டயட்னு சொன்னால் சாப்பிடாமல் இருக்கிறது இல்லை, கிட்டத்தட்ட அஞ்சு நேர சாப்பாட்டுக்கு மேலே இருக்கும். நாளைக்கு வர்ற காணொலியில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான் என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்றேன். யாரான சேனல் புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. அடிக்கடி இந்த ஓலையும் வந்து இதை ஒன்று குழப்பு வாங்க. இதில் பாருங்க, இந்த பேக்குக்காக அந்த எல்லா சாமானும் இருக்குது. அப்படி தூக்கி கொண்டு போய் அப்படி உங்களுக்கு வெளியில் வச்சு காட்டுறேன் என்னென்ன சாமான் இருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோவாவது வரும் நினைக்கிறேன். ஓ பதினஞ்சு கிலோ வரும், கொண்டு போய் காட்டுறேன் வாங்கோ. இங்கே வேறங்க கொண்டு வந்துட்டேன். இவ்வளோ தான் அந்த எப்படியும் பதினஞ்சு பதினாறு கிலோ வரும் நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம் என்னென்ன சாமான்ண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது இங்கே மிச்சர் பை கிடக்குது. மிச்சர் பை இஞ்சால கிடக்குது. இதில் ஒரு பை முடிச்சிட்டேன். இது அந்த கிழங்கு பொறி பை, இது முடிச்சே விட்டேன். இதை இஞ்சால இது கூட்டி தள்ள வேணும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இறால் பொரியல் இருக்குது. இறால் பொரியல் தான் சொல்கிறோம் நாங்கள். இது பைட்ஸ் இறால் பொரியல்னு சொல்கிறது. பைட்ஸ்ன்னு சொல்லுவோம், இறால் பொரியல்னு சொல்லுவோம் நாங்கள். வட்டமாக இருக்கும். இது நல்ல சாஃப்டானது. இதுலேயும் கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் போல். அந்த சாப்பிட்டு முடிச்சதுன்ற இது மிச்சம்தான் இந்த பேக் பாருங்கோ. அதுக்கு பிறகு இதில் மா கிடக்கு. என்ன மாவண்டு தான் விளங்குது. இல்லை அரிசி மாவுளோ, அரிசி மா மாதிரி தான் கிடக்கு. கலரை பார்க்க விளங்குது. அரிசி மா தான். இதில் பாருங்க அரிசி மா கிடக்குது.
அதுக்கு பிறகு இந்த மஞ்சள் கச்சான்னு இருக்குன்னு நினைக்கிறேன். மஞ்சள் கடலை, மஞ் இது இது கடலை இல்லை, இது மஞ்சள் கடலை இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு பேக் ஒன்று இருக்குது, கடலை பேக். இது ஏதோ ஒரு மா, என்ன மாவுன்னு சொன்னால் என்னம்மா மாவின் பேர் இதில் காணும் இல்லை, நான் ஏதோ ஒரு தேத்தனை குடிக்கிற மா போல். இது என்ன மூடியெல்லாம் மிஞ்ச கிடக்கு, விட்டுட்டு போயிட்டு ரெண்டு மூடி இஞ்ச கிடக்குது. கீழே மிச்சர்லாம் போல இருக்குது, கீழே இருந்து இப்போ கூட்டம் வேண்டாம், அதுக்கு மிச்சர் கொட்டுண்டு போய் கிடக்குது. மூடியெல்லாம் மிஞ்ச இருக்குது. ரெண்டு மூடி மூடி விடுவோம். ஏதாவது போட உதவும். இதெல்லாம் அங்கே கொண்டு போக வலிக்கிட்டு இருக்கேன் போல, ஆனால் சரி வரையில. இது என்னத்துக்குன்னா அந்த இதுகள் ஏதாவது பொருட்கள் போட்டு வைக்கலாம் தானே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அண்ணா குரக்கன் புலவர் அண்ணா, நான் குரக்கன் மா வேண்டி வச்சுனா தானே, அந்த பாவம் இந்த பேக்குக்கு தான் கிடக்கு. வேற கட்டைக்கு நான் குரக்கன் புட்டு செய்யோன்னு சொன்னேன், அந்த மாவும் இதுக்காக இருக்குது. நான் சொன்னா தானே அந்த டயட்டை பேர் டயட் டயட்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எனக்கு இந்த சைட் ஃபேட் கூட இருக்குது, சைட் ஃபேட் கூட இருக்குது. போன முறை ஃபுல்லாக குறைச்சினா தான் இந்த முறை, அதாவது என்னென்னு சொல்கிறது, திருப்பி வச்சிட்டுது. ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் போன முறை குறைச்சதை விட அதிகமாக குறைக்கிறது இந்த முறை ஐடியா. அதாவது போன முறை கொஞ்சம் இது இருந்தது. ஆகையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் புறப்புறான முழு நாள் நான் சொன்னேன், நாலு நாள் சாப்பிடுவேன், நாலு நாள் டயட் இருப்பேன், மூணு நாள் சாப்பிடுவேன்னு சொல்லுவேன். அதை விட்டு புறப்பெற ஃபுல்லாக ஒரு நாற்பது நாளைக்கு டயட் இருக்க போகிறேன். பார்ப்போம் என்னடா, அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த சைடில் இருக்கிற ஃபேட்டை குறைக்கலாம். நான் உங்களுக்கு நான் ஃபோட்டோ போட்டு விட்றேன் போகிறோங்க. அதில் அதாவது சைடில் இன்றைக்கு எடுத்த ஃபோட்டோ போட்டு விட்றேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதில் நாங்கள் நாலு பேர் நிற்கிறோம். எந்த உடம்பு என்ன மாதிரி என்ன சொன்னால் சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணும். சில பேருக்கு என்ன சாப்பிட்டாலும் உடம்பு வைக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, மூன்று விதமான உடம்பு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுற உடம்பு தான் இந்த உடம்பு. அதாவது நல்ல ப்ரோட்டீனாக எடுத்து அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் செய்து எடுத்தால் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உடம்பு பெருத்து நல்ல மசில்ஸோடு வரும். இதே நல்ல கார்போஹைட்ரேட் சாப்பாடு சாப்பிட்டுன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, கார்போஹைட்ரேட் அதாவது உடம்பு ஃபேட்டாலேயே நிரம்பி கொண்டு போயிடும். இந்த குரக்கம்மா போட்டு ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பார்க்கணும். மற்ற வீட்டு ஒடியல் மாவு வேண்டி வச்சிருந்தவ அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று தேங்காய் பூ எல்லாம் போட்டு அதோட சீனி போட்டு குழச்சி போட்டு ஒரு கரண்டி ஒரு உருண்டை சாப்பிட்டுட்டு இப்போ இந்த ஃப்ரிட்ஜுக்கு வச்சேன் நான். ஃப்ரிட்ஜுக்கு வச்சு போட்டு இப்போ இந்த விடிய எடுத்து வந்து விடிய காலமாக சாப்பிட்டு அந்த மாதிரி கிடந்துச்சு. ஃப்ரிட்ஜுக்கு வச்சு அந்த கூழோட சாப்பிட அந்த மாதிரி கிடந்துச்சு. இது என்ன இது வெந்தயம் கொண்டு வெந்தயம் கொண்டு போக வலிக்கிட்டு இருக்கேன் நான். பார்த்தீங்களோ வெந்தயம் கிடக்குது. வீட்டு சாமானெல்லாம் இங்கே இருந்தே கொண்டு போக வலிக்கிட்டு இருக்கேன் அங்கே விலை கூட வந்து. இது என்னது? அபிநயா கைத்தொழிலகம் ஊறுகாய். ஓ ஊறுகாய், என்ன ஊறுகாய் அது? இதுதான் என்ன இந்த ஊறுகாய் மணக்கு என்ன வருதுன்னு சொன்னால் நல்லெண்ணெயோட ஒரு நாளைக்கு சோறு குழச்சி சாப்பிடணும் போல அழகு. ஊறுகாய் மணக்க ஊறுகாயை தொட்டு நல்லெண்ணெயோட ஒரு நாளைக்கு சோறு சாப்பிடணும்.
மற்றது இங்கால எங்கட ஊர் இது அரிசி கிடக்குது, நெல்லி குத்திய பச்சை அரிசி, ஏதோ அரிசி, அந்த ஊர் அரிசி, அந்த பொங்கல் பொங்குவினம் அந்த அரிசி இஞ்சால கிடக்குது. இங்கே வேறங்க. அதே மாதிரி இதுக்குள்ள மஞ்சள் தூள் கிடக்கு, மஞ்சள் தூள் வேறங்கோ. மஞ்சள் தூள் எங்கே வந்து நான் வாங்கி இந்த மஞ்சள் தூள் மாதிரி கிடக்குது. இது இந்தியாவிலிருந்து வாங்கிட்டு வந்தேன் நானோ, அதுதான் அந்த மஞ்சள் தூள் தான். ஓ, கேரளாவில் வாங்கினான். கேரளாவில் நான் ஞாபகம் இருக்கு, கேரளாவில் வாங்கின மஞ்சள் தூள். இந்த பேரெல்லாம் வழி இருக்குது, கேரளா பேர் தான் அந்த கேரளா எழுத்து கிடக்குதோ. யாருக்கு தெரியும் எங்கே வாங்கினா தெரியாது. கேரளாவில் வாங்கினா தான் ஞாபகம் இருக்குது. கேரளாவில் ஒரு பெரிய ஒரு மால் ஒன்றுக்குள்ள ஒரு ஃபுட் சிட்டி ஒன்று வந்தது, அங்கே வாங்கினா தான் ஞாபகம் இருக்குது. இப்போ அடுத்ததாக கொண்டு போய் appappa கொடுக்க வேண்டிய பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சாப்பிடுவது தெரியாது, ஏன்டா பல்லு கடிபடாது. ஆகையால் இது சாப்பிடலாம், இது கொஞ்சம் கடிபடுற சாமான், இதை கொண்டு போய் கொடுப்போம். மற்றது மிச்சர் பையன் கொண்டு போய் அப்பப்பாட்ட கொடுத்து விடுவோம். மிச்சர் பையன் கொண்டு போய் கொடுத்து விடுவோம். மற்றது இதையும் கொடுப்போம். மூன்று சரியா? இது எப்பயா ஒரு நாளைக்கு சில நேரம் சோறு காய்ச்ச முயன்றால் சோறு காய்ச்ச உதவும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அப்பம்மாண்ட தங்கச்சி, அப்பா சொல்வார் குஞ்சாச்சின்னு சொல்லி, அப்பம்மாண்ட தங்கச்சி வருவா, அவாட்ட கொடுத்து விடலாம். இதை இது மற்ற இது மற்ற இந்த அரிசிமா எல்லாம் அவாட்ட கொடுத்து விடலாம். ஏன்றால் நான் இங்கே வச்சு சமைக்க போகிறதும் இல்லை, டயட்டுன்னு கூட சொல்லிட்டு தானே. ஆகையால் டயட்டுக்கு வெறும் வெறும் அவிச்சு வச்சுக்கணும், உப்பும் கொஞ்சம் போட்டு வாழ்க்கை வெறுக்கும். அது நல்லா சமைக்க தெரிஞ்ச பிரச்சனை இல்லை, அதை மட்டும் சமைக்க தெரியாது டயட்டுக்கு மட்டும், மற்ற மட்டும் சமைப்பேன். முட்டை ஒரு நாளைக்கு பத்து முட்டை சாப்பிடுவோம். பத்து முட்டையில் வெள்ளை முட்டை மட்டும் நினைக்கிறேன். வெள்ளை முட்டை வெள்ளை முட்டையை அப்படியே சாப்பிடணும், அவிச்சு போட்டு சாப்பிட சூட்டோட சாப்பிட்டா சாப்பிடலாமே. அது பழுதாயின முட்டை வே வந்துச்சுன்னு சொன்னாலோ அப்படியே முட்டை அப்படியே வாய்க்குள்ளே போய் திருப்பி வந்துட்டு தான் திருப்பி உள்ளுக்க போகும். அவ்வளோத்துக்கு கஷ்டமாக இருக்கும். நான் அதால் ஒரு பத்து பத்து முட்டையாக தான் ஒரு நாள் வாங்குவேன், ஒரேடியாக சேர்த்து வைக்கிறேன். இனி நாளையிலேருந்து இந்த மைண்டு சொல்லுது ப்ராப்பரான டயட் இருடா இருடான்னு சொல்லுது. ஆனால் எப்படி முடியாது, இப்படித்தான் நான் வாயால் சொல்லுவேன், என்னால் முடியாது. என்றால் அதுக்கு இல்லை மனம் மாறலாம். சரி, அதாவது டயட்டு கதையை காய்ச்சி உங்களை என்னென்னு சொல்கிறது, அலுப்பு படுத்தாமல் நாங்கள் அப்படியே அடுத்த கட்டம் கொண்டு போய் அப்பப்பாட்ட கொடுத்துட்டு வருவோம். சரியே, இது எனக்கு எப்பயாவது நாளைக்கு புட்டு செய்து காட்டுவேன் உங்களுக்கு. நான் உங்களுக்கு எல்லாருக்கும் புட்டு செய்ய தெரியும், பண்டாலும் செய்து காட்டுவோம். என்ன சரி வாங்கோ, வலிக்கிடுவோம் வாங்கோ. சரி நாங்கள் வாங்க புறப்படுவோம். சரி appappa விட்ட தான் போகிறோம். இப்போ நான் அந்த மோட்டர் சைக்கிள் இருக்குது தானே, அந்த மோட்டர் சைக்கிளில் இந்த பாருங்கோ இந்த சில்லு காற்று போயிடு. நேற்று தான் டக்குன்னு காற்று போயிட்டு சரியானு சொல்லி காற்று போன உடனே நான் இந்த சைக்கிள் ஓட்டுற கடைக்கு போனேன். நான் அங்கே போனால் அங்கே சொல்லிச்சு நான் பண்ண திருப்பில் ஏதோ டிரான்ஸ்ஃபார்மர் வேலை நடக்குதாம், ஆகையால் அஞ்சு மணி மட்டும் கரண்ட் இல்லையாம். இனி நாளை தான் இந்த மோட்டர் சைக்கிளை கொண்டு போய் கொடுக்க வேணும், கொடுத்து ஒரு ஒட்ட வேணும். மற்றது என்ன ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இதில் பாருங்கோ என்னென்னு விளங்குதா, வீடை சுற்றி வர கேமரா ஓட்டி வச்சிருக்கணும். வீடை சுற்றி வர கேமரா ஓட்டி வச்சிருக்கணும்.
இந்த ஒரிஜினல் பூட்டு சைக்கிள் பூட்டோட வச்சு போட்டான்.
சைக்கிள் போட்டு வரையிலே வந்ததோ
இதுக்கு பூட்டு கிடந்து
எங்கே கிடந்தது
பூட்டு கிடந்து இதுக்கு இதுக்கு ஒரு பூட்டு கிடந்தது எங்கே கொண்டே ஒரு அடிச்சு போட்டான்.
எனக்கு தெரியும். அதில் இல்லை அதில் அந்த புட்டு தான் இருந்தது.
எது அந்த பூட்டு தான்
அந்த பின்னால் நீ ஓடுபடுதா சைக்கிள்?
என்ன?
ஆ ஓடி காட்டுங்க இருக்கு.
ம் ஓ
இதுல இருந்தா ஓடுவீங்களா? இங்கே பாருங்க இப்படி போகிற ரெண்டு. இந்த சைக்கிள் உங்களை எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல அம்மாவுக்கு வாங்கினா இப்போ இந்த அம்மா விடாம அம்மா மோட்டர் சைக்கிள் வந்தோடனே விடாம அங்கே பறக்கிற ஆள் பார்க்காம அவர்கிட்ட சொல்ல வேணும். இதில் ஆட்கள் வந்தாலும் மட்டும் சொல்ல வேணும். இது இந்த இடத்துல நின்று போனோம் ஆள்கிட்ட சொல்ல வேணும். அப்படி போய்க்குள்ள வந்து திடீர்னு ரெண்டு இடிச்சு போடுவாங்க. கிணறும் போயிட்டாரா? அதில் கொண்டு வந்தாங்க கொஞ்சம் இது பைட்ஸ் இதுகள் அதை கொடுத்துட்டு அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை சொன்னால் சாப்பிட வேண்டாம்னு சொன்னால் அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குன்னு சாப்பிட வேணும், நல்லா இருக்கும். டக்கு டக்குன்னு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அது பயங்கர இறுக்கமாக எல்லாம் இருக்காது. இல்லாட்டி அவர் சாப்பிட்ற கஷ்டம் கொஞ்சம் பல்லு இதுதானே. இது வேறங்க உன் வீடு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன பூக்கண்டு எழுதுகள். இதில் முருங்கைக்காய் இருக்குது இவ்வளோ. முருங்கைக்காய் முருங்கை மரம் இருக்குது. முருங்கைக்காய் எல்லாம் முருங்கை மரம்னு இருக்குது. இதில் இதில் இறக்கி வந்து விடுங்க. அப்படி போயக்கில்ல டக்குண்டு வாகனம் வந்து விடும். இதில் போனீங்க போன போக்கு அப்படி டக்குண்டு வாகனம் வந்துடும். இதில் கொண்டு வந்து அப்புறம் விடுங்க இறக்கி போட்டு. ஸ்பீடாக போகுது என்ன ஒன்றுலையே.
ஓ
அப்போ இதில் விட்டால் பறக்கும். இந்த இதில் எல்லாம் விட்டா நீங்கள் அதிலே விட்டு விடுங்க இந்த இடத்துல உண்டு. அதை மட்டும் மாற்றினா சரி.
இதுதான் வந்துட்டேன்.
ம் சரி போயிட்டு வரேண்ணே.
ஓ
ஓகே பாய். ரொட்டி யாருக்கு நான் பிச்சு போட்டு கொண்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை விட்டு காவல் காக்கிற நாய் இருக்குது தானே, அவருக்கு தான். அதாவது அப்பம்மா தங்கச்சி தான் கொண்டு வந்து வைக்கிறவா. இன்றைக்கு வச்சவா தெரியல, அவள் கூப்பிடாம வச்சுட்டு போயிடுவா. இன்றைக்கு நான் கமராவிலையும் பார்க்கல, வந்தது பார்க்கல, சரி வச்சுட்டும் போயிடுவா தெரியாது. இப்போ நான் வைக்கிறேன் ரொட்டி. இதுக்குள்ள இன்றைக்கு சம்பளம் தந்திருக்காங்க அவ்வளோ. இங்கே வேறுங்க இது அந்த உரைப்பு சம்பல் நல்லா இருக்கும்.
நான் பப்பாசி பழம் சாப்பிட போகிறேன். ஏன்னா பப்பாசி பழம் பிடிக்கும். பிரிச்சுக்க வச்சுட்டு பப்பாசி பழம் சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு முதல்ல இந்த வெளியில் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம், உள்ளுக்கு நாளே க்ளீன் பண்ணுவோம். பார்ப்போம், டைம் இருக்குது. எவ்வளோ ஒரு ஒரு மணி நேரத்தில் என்ன நான் க்ளீன் பண்ணணும்? ஒரு மணி நேரம் இல்லை, ஆறு மணிக்குள்ளே எவ்வளோ க்ளீன் பண்ண முடியுமோ அவ்வளோ அதை க்ளீன் பண்ணுறேன். அப்பப்பாவுக்கு கொண்டு சாப்பாடு வாங்கி கொடுத்தனால இப்போ, அதாவது appappa ஏற்கனவே சாப்பாடு வச்சிருந்தவர் போல் கொஞ்சம் ரொட்டி வாங்கி கொடுத்தனா, ரொட்டி சப்பை இல்லாத தானே. இடியப்பம் இடியப்பம் கடையில் முடிஞ்சுதான். இப்படி நல்லா குழச்சி போட்டு வச்சா தான் சாப்பிடுவார், இல்லாட்டி சாப்பிட்ற கஷ்டம் தெரியும் தானே. இதில் சாப்பாடு வச்சுன்னா நாலு ஆள் சாப்பிட முடிக்கல போல. ஏன்டா மிச்சம் வச்சிருக்குது. எனக்கு மிச்சத்தை இரவு கால் சாப்பிடுவான்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் கொண்டாந்து சாப்பாடை வச்சுட்டான்னு நினைக்கிறேன். ஓகே, நாங்கள் இதுகளெல்லாம் கூட்டுவோம். முதல் கூட்டுறதா கழுவுறதா, இல்லை கழுவி போட்டு கூட்டுறதா, இல்லை கூட்டி போட்டு கழுவுறதா? இந்த இடமெல்லாம் காகம் அந்த விளையாட்டு காட்டி வச்சிருக்குது. இதில் இன்னைக்கு மரம் இருக்குது தானே, அப்போ ஆகையால இந்த இடமெல்லாம் சம்பவம் தான். முன்ன பின்ன பூ கூட்டி கழுவினா தானே தெரியும். இதில் பாருங்க, அண்டை கூட நாய் கத்தினதுன்னு சொல்லி, அதாவது அம்மா அப்பா நின்றதில் சூக்கேஸோட வீடியோ போட்டோம் அப்போக்கு நாய் கத்தினேன்னு சொல்லி யார் சொல்லிச்சினம். அது எங்கட நாய் கத்தில பக்கத்து வீட்டில் இருந்த நாயில் ஏதோ கத்தி இருக்குது. அதுதான் அந்த நாய்க்கு குட்டை இருக்குது. அது என்னென்னு மாத்திரண்டு தான் தெரியாம கிடக்குது. கனகாலமாக அப்பாவும் மருந்து வச்சு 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 ரை பண்ணுறார், அது சரிப்பட்டே வரையில. சின்ன இருந்து அந்த குட்டை இருந்து கொண்டு இருக்கு. குட்டையும் அந்த என்னென்னு சொல்கிறது, மயிர் வளர்கிற தன்மை. ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது சாப்பாட்டுக்கு கலந்து வைக்கிற மாதிரி வழி இருந்தால் நான் வைக்கிறேன். கூட்டுவோம் என்ன, முன்ன பின்ன கூட்டினதும் இல்லை, அண்டை கூட்டினான் நான் நேற்று முந்தின நாள் கூட்டினா போல. காற்றும் பயங்கரம் அடிச்சு இஞ்சால் பக்கம் உள்ள தோண்டு போகுது எல்லாத்தையும். விடியவள்னா கூட்டியிருக்கணும். விடியவள் ஜிம்முக்கு போகிறதால கூட்டம் இல்லை. இப்போ கூட்டினா கஷ்டம்தான். கூட்டி போட்டு தான் கழுவணும், அப்போ தான் நல்லா. கழுவி போட்டு கூட்டினோம்னு சொன்னால் இதில் இருக்கிற மண்ணெல்லாம் அப்படி இதில் அப்புண்டு விடும். இதுக்கு தான் முன்ன பின்ன கூட்டி பழகணும்னு சொல்கிறது. வீட்டில் அதாவது வீடு கூட்டுற பொடியங்களெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க சரியா? என்னடாப்பா காத்தடிக்குது. அங்கால் பக்கம் ஒரு பக்கத்தால் இழுத்து கொண்டு போகுதுங்க. பரவாயில்லை. இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் புல்லாக கூட்டியாச்சும் நான் அந்த காகம் செய்த சம்பவம் இருக்குது. ஆகையால் அது ஒரு சம்பவம் செய்யணும். அங்கால வழிமுத்தத்தை பேந்து கூட்டுவோம்னு யோசிக்கிறேன்னு பார்ப்போம். என்ன என்னடாப்பா கூட்டு போடுறது இல்லை. ஓகே, தண்ணி அணி வேற தண்ணி வேற ஒன்று நினைக்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு என்னடா பரும்பெல்லாம் நிற்கிது. தண்ணியை ஃபுல்லாக திறந்து விடுவோம். படியாக துறக்கல கூட.
ஓகே, ஃபுல்லாக திறந்தாச்சு. அங்கே இருக்கிற மதில் இவ்வளோ நான் கவனிக்கல, இந்த மதில் உயர்த்தி காட்டினது இப்போ தான் பார்க்குறேன், உயர்த்தி காட்டி இருக்குது மதில். ஒரு விதத்தில் நல்லதான், வீட்டு வேலையை பழகுறேன் நான். சரியா, இவ்வளோ கலவாத நான் வீட்டு வேலையை பழகுறேன் தானே. வருங்காலங்களுக்கு உதவும் வீட்டு வேலையை பழகினா. இப்போ தான் கழுவி விட்டுனா நீங்கள் எங்கே வந்த நீங்களே? ஓடுங்க ஓடுங்கடா. இப்போ நல்ல கூழ்மையாக இருக்குது, இந்த தண்ணி வருது இல்லை. மூட்டை போட்டு தானே விட்டுனேன். வா வேண்டாம் தண்ணி. அங்கே இல்லை ஏதாவது பிரச்சனையோ? கொடு. இங்கே அது வளைஞ்சு போட்டதுக்கு இங்கேயாவது வளையவும் இல்லை, வடியாக தான் கிடக்குது. அப்போ ஏன் வருது இல்லை தண்ணி? ஆ, இங்கே வளைஞ்சிட்டு அதில் யோசிச்சேன் நான். இனி வேற தண்ணி மோட்டருக்கு தண்ணி கிடக்கு, இங்கே வளைஞ்சு போட்டதாக கவனிக்க விட்டுட்டேன் நான். ஒரு விதத்தில் மோட்டரை போட்டுவிட்டாலும் நல்லது தான். என்னென்னு சொன்னா பேருந்து நின்றுச்சுன்னு சொன்னா தண்ணி நீ எங்காலவோ நான் பேருந்து கவனிக்கிறேன், விழுந்து விடாது சரியா? கால் பேருந்து விழுந்து விட்டுச்சாலும் பிரச்சனையாக போடும். இந்த இடத்துல கூட கா சம்பவம் செய்த இடம் என்ன சொன்னால் கீழே மேலே மரம் இருக்குது தானே ஆகையால். சரி, அடுத்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த இடமே நாங்கள் அதை தும்பு தறியாக உறைஞ்சி போகிறோம். உறைஞ்சி போட்டு சந்திக்கிறேன் சரியோ. இதில் பாருங்க, கழுவினா பிறகு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. வேறுங்க இடத்த நல்ல குளிர்மையாகவும் இருக்குது. இன்றைக்கு இதை கழுவி விட்டுனா இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு அதை கூட்டுவோம். இப்போ இதை நாளைக்கு திருப்பி இதை கூட்டுவோம். மாறி மாறி இது கொண்டு இருக்க வேண்டியதுதான். வீட்டை வீடு கட்டுற சின்ன வேலை, அதை பேருந்து கூட்டுவோம். மாறுதில் வெளியில தான் முதல் முக்கியம், வெளியில தான் சுத்தமாக இருக்கணும். என்னடா சுத்த பத்தை பற்றி எல்லாம் கதைக்கிறேன்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. நண்பர்களே, இன்றைக்கு நான் என்னென்ன செய்தேன்னு பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி நல்லா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இதே மாதிரி காணொலிகள் நாளைக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி கொண்டு போடுவேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் உங்கள் பவிஷன். பாய்.